Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ தான் இது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஷாட நவராத்திரி முதல் நாள் எப்படி வழிபடணுன்றதை அந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கேன். இதை பார்த்துட்டு கூட நீங்கள் நைட்டு இந்த பூஜையை நீங்களும் பண்ணலாம். இந்த பூஜை எதுக்காக பண்ணுறோம் இது எல்லாமே வந்து நிறைய வீடியோஸில் போட்டிருப்பாங்க. நானும் சொல்லி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பலை. ஸோ இன்றைக்கி சாமிக்கு முதல் நாள் ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு, அது வந்து வாராகி அம்மனுக்கு ரொம்ப இஷ்டமான பொருள். ஸோ நிலக்கடலைப்பருப்பை ஜஸ்ட்டு வந்து ட்ரையாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். அது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா அதை அப்படியே வந்து ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நார்மல் சர்க்கரை இருக்குது அப்படின்னா அது தனியாக அடிச்சுக்கோங்க. இது நாட்டு சர்க்கரை லைட்டாக தான் இருக்கும். நெய் வந்து அளவாக விட்டுக்கோங்க, இல்லைன்னா உருண்டை பிடிக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி வந்துடும். நான் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுட்டேன். ஸோ அவ்வளோதான், ஈஸியாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நீங்கள் வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக வச்சிடலாம். ஏன் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன்னா, நான் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஸ்வீட் தான் சாப்பிடுவாங்க கிட்ஸு, ஹஸ்பண்டோ நானும் சரி. பொங்கல் இதெல்லாம் வச்சா வேஸ்ட் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு சரி நம்ம சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஸ்வீட்டாக வச்சு சாமிக்கு படைச்சி சாப்பிட்லான்ட்டு. நிலக்கடலை ரொம்ப பிடிக்கும் வாராகி அம்மனுக்கு. ஸோ அதனால் வச்சுருக்கேன். அதேமாதிரி ஃப்ரூட்ஸ், அப்புறம் வெத்தலை, வாழைப்பழம் எல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் நெய் தீபம் காட்டுறதுக்கு நெய் விட்டு வச்சுருக்கேன். சாம்பிராணி காட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா சாமிக்கு அலங்காரம், பூ அலங்காரம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி எனக்கு சாமந்தி தான் கிடச்சிது. ஸோ அழகாக அம்மனை வந்து அலங்காரம் பண்ணியாச்சு. அலங்காரம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம விளக்கு ஏற்றிடலாம். நான் 2 விளக்கு வந்து காமாட்சி விளக்கு 2 ஏற்றிருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு கயிறு வந்து முன்னாடி நாளே வாங்கி நில ஒளியில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து பூஜை ரூமில் வச்சுட்டேன். அதை வந்து கையில் கட்டுற அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு 9 தடவை அந்த விளக்கை சுற்றிட்டு ஓம் வாம் வாராகி நம, ஓம் வ்ரூம் ஷாம் வாராகி கன்னியகாயே நம அப்படின்ற மந்திரத்தை வந்து 108 தடவை, உங்களால் எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ, ஒரு 21 தடவை சொல்ல முடியுமா சொல்லலாம், 54 தடவை சொல்ல முடியுமா சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லிவிட்டு ஹ்ரீம் ஹ்ரீம் அப்படின்ற மந்திரத்தை வந்து 108 தடவை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கயிறை எடுத்து ஒரு 9 முடிச்சு போட போகிறோம். 9 முடிச்சு, ஒரு முடிச்சு போடும்போதே நீங்கள் என்ன வேண்டிக்கிட்டீங்களோ அது நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து அந்த ஒரு ஒரு முடிச்சையும் நீங்கள் போடணும். உங்கள் இஷ்டம், நெருக்க நெருக்கமாகவோ தள்ளி தள்ளியோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் வந்து 9 முடிச்சு அந்த கயிறில் போட்டுடலாம். அந்த ஒரு ஒரு முடிச்சு போடும்போதும் கடவுள்கிட்ட நீங்கள் என்ன வரம் கேட்டிங்களோ அது நடந்து முடிஞ்சதா நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி தான் சொல்லணும். இப்போ நான் வந்து எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு உங்கள் வீட்டுக்காருக்காக வேண்டுறீங்க, ஹஸ்பண்ட்க்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு வேண்டுறீங்கன்னா அது நடந்து முடிஞ்சது, என் வீட்டுக்காருக்கு வேலை கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி, மகிழ்வாக இருக்கேன் அந்த மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஒரு ஒரு முடிச்சையும் போடணும். அதாவது நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் வந்து இமேஜின் பண்ணி பண்ணணும். முடிச்சுட்டு சாமி பக்கத்துலேயே வச்சுட்டு உங்களுக்கு வந்து 108 தடவை ஓம் வாராஹி அம்மனே போற்றி அந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி ஏதாவது புக்கு இருந்தால் புக்கை பார்த்து கூட நீங்கள் ரீட் பண்ணலாம். 108 தடவை பூ அர்ச்சனை பண்ணலாம், இல்லைன்னா குங்குமம் அர்ச்சனை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி 9 நாளும் நம்ம வந்து பூஜை பண்ணணும். இப்போ இந்த சிவப்பு கயிறை இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இது அப்படியே இருக்கணும். அந்த நூலை அடுத்த நாள் எடுத்து இதே மந்திரத்தை வந்து நம்ம திரும்ப உச்சரிக்கணும். உச்சரிச்சுட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து நடந்து முடிஞ்சதுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு இந்த வேண்டுதலை நடத்தி கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லி நம்ம கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கணும். ஸோ இதுதான் வந்து இந்த 9 நாள் நம்ம செய்ய போகிறோம். 9 நாள்லேயும் நம்ம வந்து நெய்வேத்தியம் வந்து வேறு வேறு செஞ்சு படைச்சி சாமியை கும்பிட்டுக்கலாம். இன்றைக்கி இந்த பூ இருந்ததுன்னா வாராஹியம்மனுக்கு பிடிச்ச மாதிரியான பூக்களை வாங்கி டெய்லியும் வந்து ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பூக்களால் அலங்காரம் பண்ணி நீங்கள் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம்.
ஓம் ஐம் க்ளௌம் இஷ்டார்த்தாயை நம. ஓம் ஐம் க்ளௌம் கோராரயை நம. ஓம் ஐம் க்ளௌம் மகாகோராயை நம.
இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.